ரணில் ராஜபக்ஷவினுடைய இந்த அரசானது மக்கள் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்ந்து விட்டுள்ளதற்கான பிரதான காரணங்கள் என்ன? இன்றைய தினம் எவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது? காலி முகத்திடலுக்கு என்ன நடந்தது? சர்வ கட்சி அலகு அல்லது சர்வ கட்சி ஒழுங்கு ஒன்று நிறுவப்படுவது நாட்டை மீட்டெடுப்பதற்காகவா அல்லது ராஜபக்ஷாக்களையும் ஒட்டுக்கட்சியினரையும் பாதுகாப்பதற்கான இன்னும் ஒரு சூழ்ச்சி முறையா? இவை தொடர்பாகவே நாம் இன்று பார்க்க போகின்றோம். சர்வ கட்சி அரசு என்று ஒரு புறம் கதைக்கப்படுகின்றது, சர்வ கட்சி ஒழுங்கு அல்லது சர்வ கட்சி அலகு என்று இன்னும் ஒரு புறம் கதைக்கப்படுகின்றது. சர்வ கட்சி அரசு என்பது அனைத்து கட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு அரசொன்றினை உருவாக்குவது. இந்த அரசிலே அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்குவார்கள். அது மட்டுமல்லாமல் அமைச்சரவையிலும் அமைச்சு பதவிகளும் இவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். சர்வ கட்சி ஒழுங்கு அல்லது சர்வ கட்சி கட்டுப்பாடுகள் என்பது அனைத்து கட்சி உறுப்பினர்களும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படுவது. அதாவது அனைத்து கட்சி உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொள்ளாமல் ஒரு கொள்கைக்காக ஒரு நோக்கத்தினை அடைந்து கொள்வதற்காக செயற்படுவதுதான் சர்வ கட்சி ஒழுங்கு என்று அழைக்கப்படும். சுருக்கமாக சொல்ல போனால் அமைச்சு பதவிகள் ஒன்றையும் எடுக்காமல் சர்வ கட்சி அலகிற்கு ஒத்துழைப்பு வழங்குவது. கடந்த சில தினங்களாக பேசப்பட்டு வரும் விடயம்தான் இந்த சர்வ கட்சி அமைப்பிற்கு எதிர்க்கட்சியினர் ஒத்துழைப்பு வழங்க இருப்பதாக கூறப்படும் விடயங்கள். இவற்றிலே சர்வ கட்சி அலகிற்கு சர்வ கட்சி ஒழுங்கிற்கு தான் எதிர்க்கட்சியினர் ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவித்துள்ளார்கள், சர்வ கட்சி அரசிற்கு அல்ல. மக்கள் விடுதலை முன்னணியினர் இந்த இரண்டிற்குமே, அதாவது சர்வ கட்சி அரசிற்கும் சர்வ கட்சி அலகிற்கும் ஒத்துழைப்பு வழங்கப் போவதில்லை என்று திட்ட தெளிவாக கூறிவிட்டார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியெல்ல அவர்கள் இது தொடர்பாக சில கருத்துக்களை இன்றைய பாராளுமன்றத்திலே முன்வைத்திருந்தார். சர்வ கட்சி ஒழுங்கிற்குள் ஒரு கொள்கைக்குள் நாட்டை முன்னேற்றுவதற்காக தாம் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அந்த சர்வ கட்சி அலகானது தற்காலிகமான ஒரு சர்வகட்சி அலகாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தினுள் 6 மாதத்திற்குள்ளோ அல்லது ஒரு வருடத்திற்குள்ளோ தேர்தல் ஒன்றினை நடாத்துவதற்கு ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கினால் மாத்திரமே இந்த சர்வ கட்சி ஒழுங்கிற்கு தாம் ஆதரவு வழங்கப் போவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏனென்றால் இன்னும் 2-3 வருடங்களுக்கு இலங்கையிலே தேர்தல் ஒன்று நடாத்தப்படாமல் இருப்பதற்கு மொட்டு கட்சியினருக்கு ஜனாதிபதி வாக்குறுதி வழங்கியுள்ளார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே மொட்டு கட்சியினை பாதுகாக்கும் சர்வ கட்சி அலகிற்கோ சர்வ கட்சி அரசிற்கோ தாம் ஒத்துழைப்பு வழங்கப் போவதில்லை என்று எதிர்க்கட்சி சார்பாக எதிர்க்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியெல்ல அவர்கள் இன்று தெளிவாக கூறியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் சர்வ கட்சி அரசொன்றினை அமைப்பதற்காக ஜனாதிபதி ஏன் அவசர அவசரமாக பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றார்? அதற்கான காரணம் என்ன? சர்வதேச நாடுகளினுடைய உதவி, IMF உதவி இலங்கைக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் மக்களினுடைய நம்பிக்கையை வென்ற, மக்களினுடைய நம்பிக்கையை பெற்றுக்கொண்ட ஒரு அரசொன்றினை உருவாக்க வேண்டும். இதன் பொழுதுதான் சர்வதேச ரீதியிலே இலங்கையினுடைய அரசியல் நெருக்கடி ஓரளவாவது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதற்கு பின்னர் தான் சர்வதேச நாடுகளும் IMF-உம் இலங்கைக்கு உதவி செய்வதற்கு ஆரம்பிப்பார்கள். இதற்காகத்தான் ஜனாதிபதி அவசர அவசரமாக சர்வகட்சி அரசொன்றினை முன்னெடுப்பதற்கான பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார். ஆனால் இதில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், பிரதமராக மொட்டு கட்சியினுடைய பிரதிநிதி ஒருவரை தெரிவு செய்வதற்கு முன்னரே ஜனாதிபதி இந்த சர்வ கட்சி அரசொன்று தொடர்பாக கதைத்திருக்க வேண்டும். அதாவது சர்வ கட்சி அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து கலந்தாலோசித்து பொருத்தமான பிரதமரை தெரிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. பிரதமராக மொட்டு கட்சியினுடைய பிரதிநிதி ஒருவரை தெரிவு செய்துவிட்டு சர்வ கட்சி என்கின்ற ஒரு அலகு தொடர்பாக கதைக்க முற்படுகின்றார். இங்குதான் பிரச்சனையே எழுகின்றது. தற்பொழுது உருவாக்கப்பட இருக்கின்ற சர்வ கட்சி அரசானது நாட்டினை முன்னேற்றுவதற்காக மேற்கொள்ளப்படும் சர்வ கட்சி அரசு அல்ல. இது மீண்டும் ராஜபக்சாக்களையும் மொட்டு கட்சி உறுப்பினர்களையும் பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட போகின்ற சர்வ கட்சி அரசாகத்தான் பிரதிபலிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சர்வதேசத்தினையும் IMF-ஐயும் ஏமாற்றுவதற்காக அமைக்கப்பட போகும் ஒரு சர்வ கட்சி அலகாகத்தான் பிரதிபலிக்கின்றது. உண்மையிலேயே தற்போதைய சூழ்நிலையில் நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடிகளை ஓரளவேனும் குறைப்பதற்காக சர்வ கட்சி அலகு என்பது மிகவும் முக்கியமான விடயம் ஒன்றாகும். நிச்சயமாக நாட்டிலே சர்வ கட்சி அரசு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் அது தற்காலிக சர்வ கட்சி அரசாகத்தான் இருக்க வேண்டும். இன்னும் 6 மாதங்களில் அல்லது ஒரு வருடத்திற்குள்ளே ஒரு தேர்தல் ஒன்று நடாத்தப்படும் என்று உறுதிமொழி வழங்கிய பின்னர், அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதன் பின்னர் ஒரு சர்வ கட்சி அரசு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். தற்போதைய பாராளுமன்றமானது மக்களினுடைய விருப்புகளை பெற்ற பாராளுமன்றம் அல்ல. மக்களினுடைய மனநிலை 80% அதிகமாக மாறிவிட்டது. எனவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் தேர்தல் ஒன்று மிகவும் அவசியமானது ஒன்றாகும். எனவே ஜனாதிபதி மொட்டு கட்சியினையும் ராஜபக்சாக்களையும் பாதுகாக்கும் நோக்கத்தோடு சர்வ கட்சி அரசொன்றினை அமைக்காமல் அடுத்த தேர்தலை இலக்காக கொண்டு ஒரு தற்காலிகமான சர்வ கட்சி அரசொன்றினை அமைப்பாராக இருந்தால் நிச்சயமாக அனைவரும் அவர்களுடைய ஒத்துழைப்பை, முழுமையான ஒத்துழைப்பை ஜனாதிபதி ரணிலுக்கு வழங்குவார்கள். இதனை ஜனாதிபதி ரணில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டினுடைய நிலைமைக்கு ராஜபக்சாக்கள் மாத்திரமல்ல, இந்த மொட்டு கட்சியும் பிரதான காரணம் என்பது மிகவும் முக்கியமான விடயமாகும். இன்று நாட்டிலே அரசினுடைய அடக்குமுறைகள் கட்டவிழ்ந்து விடப்பட்டுள்ளது. காலிமுகத்திடத்திலிருந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒவ்வொருவரையும் தேடி தேடி கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் நாட்டு மக்களினாலேயே மேற்கொள்ளப்பட்டது. மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலே என்ன செய்வதென்று புரியாமல் வீதியிலே இறங்கி போராடினார்கள். அவர்களுடைய உரிமைகளுக்காக போராடினார்கள். மக்களினுடைய இந்த போராட்டத்தினை வழிநடத்துவதற்காக, அமைதியான முறையில் இந்த போராட்டத்தை வெற்றி பாதையினை நோக்கி கொண்டு செல்வதற்காகத்தான் ஆர்ப்பாட்டக்காரர்களில் சிலர் இந்த போராட்டத்திற்கு வழிகாட்டல்களை வழங்கினார்கள். அதுவும் ஒருவர் இருவர் அல்ல, பலர் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றியளிப்பதற்காக பின்னின்று உழைத்தார்கள், பல வழிகாட்டல்களை வழங்கினார்கள். அவ்வாறு உழைத்தவர்கள், அவ்வாறு செயற்பட்டவர்கள் தான் இன்று கைது செய்யப்படுகின்றார், வாகனங்களிலே கடத்தி செல்லப்பட்டு விசாரிக்கப்படுகின்றார்கள். இந்த அரசானது இவ்வாறான அடக்குமுறைகளை பயன்படுத்துவதற்கு பிரதான காரணங்கள் உள்ளன. பயம் தான் முதலாவது காரணமாகும். ஜூலை 9ஆம் தேதியை போன்று இன்னும் ஒரு மக்கள் எழுச்சி ஏற்பட்டு விடும் என்கின்ற பயம். இதன் காரணமாக இந்த ஜூலை 9ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்திற்கு வழிகாட்டியவர்களை கைது செய்து அடக்கினால், அவர்களை நெருக்கடிகளுக்குள் உள்ளாக்கினால் இன்னும் ஒரு 6 மாதத்திற்காவது அல்லது இன்னும் ஒரு வருடத்திற்காவது இந்த மக்கள் எழுச்சிகள் ஒன்றும் இடம்பெறாது என்கின்ற ஒரு திட்டத்திற்கு அமைவாகத்தான் பல கைதுகளும் பல அடக்குமுறைகளும் தற்பொழுது கட்டவிழ்ந்து விடப்பட்டுள்ளன. இரண்டாவது மிக முக்கியமான காரணம் தான் அரசு மீதும் அரசியல்வாதிகள் மீதும் இந்த சிஸ்டத்தின் மீதும் உள்ள பயம் இல்லாமல் போய்விடக் கூடாது என்கின்ற விடயம். 74 வருடங்களாக மக்கள் ஒரே அரசியல் கலாச்சாரத்திற்குள் சிக்குண்டு இருந்தார்கள். இதனால் பூரண பயனை பெற்றுக்கொண்டது அரசியல்வாதிகள் தான். இந்த அரசியல்வாதிகள் தான் நாட்டினுடைய சொத்துக்களை சுரண்டி தங்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டார்கள். மக்களுடைய பணத்தில் சுகபோக வாழ்க்கையினை வாழ்ந்தார்கள். 74 வருடங்களாக யாரும் இதனை தட்டி கேட்கவில்லை. மக்களினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக யாருமே முன்வரவில்லை. மக்களுடைய பணத்தினை எவ்வாறு செலவு செய்தீர்கள் என்று அரசியல்வாதிகளை பார்த்து மக்கள் கேள்வி கேட்கவில்லை. ஆனால் இன்று மக்கள் வீதியிலே இறங்கிவிட்டார்கள். அரசியல்வாதிகளை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். மக்களுடைய பணத்திற்கு கணக்கு கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். மக்களுடைய உரிமைகளுக்காக போராட ஆரம்பித்து விட்டார்கள். இந்த எழுச்சி அரசியல்வாதிகளையும் இந்த சிஸ்டத்தினையும் பெரிதும் பயமுறுத்தி உள்ளது. இந்த சிஸ்டம் 74 வருடங்களாக உள்ள இந்த ஊழல் அரசியல் சிஸ்டம் மாற்றப்பட்டால் நம்மால் நாட்டை கொள்ளையடிக்க முடியாது, மக்களுடைய பணத்தினை சுரண்ட முடியாது. எனவே இந்த சிஸ்டம் மாற்றப்படாமல் மாறாமல் தொடர்ந்தும் இருக்க வேண்டும். மக்களுக்கு பயம் ஏற்பட வேண்டும். 74 வருடமாக இருந்த இந்த சிஸ்டம் தொடர்ந்தும் நாட்டிலே நடைமுறையிலே இருக்க வேண்டும். மக்களுடைய எழுச்சியினால் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மக்களிடையே பயத்தினை விதைப்பதற்கு இந்த அடக்குமுறைகளை கட்டவிழ்ந்து விட்டுள்ளார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் ஊழல் அரசியல்வாதிகளையும் ஊழல் மிகுந்த நிர்வாகத்தினையும் பாதுகாப்பதற்காகத்தான் அரசானது மக்கள் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்ந்து விட்டுள்ளது. ஆனால் இந்த அடக்குமுறைகளால் மக்களினுடைய எழுச்சியை ஒரு பொழுதும் நிறுத்தவே முடியாது. இந்த அடக்குமுறைகள் 2015ஆம் ஆண்டு அல்லது 2005ஆம் ஆண்டு அல்லது அதற்கு முன்னைய காலப்பகுதியில் கட்டவிழ்ந்து விடப்பட்டிருந்தால் மக்கள் பயந்திருப்பார்கள். ஏன் 1989 88ஆம் ஆண்டு காலப்பகுதியிலும் கூட இது போன்ற மக்கள் எழுச்சி ஒன்றுதான் ஆரம்பிக்கப்பட்டது. இருப்பினும் அதனுடைய வடிவம் வேறு திசைக்கு மாற்றப்பட்டு அது ஒரு வன்முறையாக மாற்றப்பட்டது. அத்தோடு அதனை கட்டுப்படுத்துவதற்காக பல அடக்குமுறைகள் கட்டவிழ்ந்து விடப்பட்டிருந்தது. இதன் காரணமாக அன்றைய காலப்பகுதியில் எந்த விதமான ஒரு சிஸ்டம் சேஞ்சும் ஏற்படவில்லை. ஊழல் அரசியல் நிர்வாகங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. இலங்கையினுடைய வரலாற்றை நாம் எடுத்து நோக்கினால் சில விடயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இலங்கை மக்கள் அடக்குமுறைக்கு எதிராக, ஆதிக்கத்திற்கு எதிராக எதிர்த்து போராடியது மிகவும் குறைவாகும். போர்த்துகேயர் தொடக்கம் ஆங்கிலேயர் வரை இலங்கையை ஆட்சி செய்தார்கள். அப்போதைய சந்தர்ப்பத்திலும் இலங்கை மக்கள் அவர்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி வெற்றி பெறவில்லை. 1948ஆம் ஆண்டு கிடைத்த சுதந்திரமும் இலங்கை மக்கள் போராடி பெற்ற சுதந்திரம் அல்ல. இதன் காரணமாகத்தான் இலங்கையிலே ஒரு முறையான சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று, ஊழலற்ற அரசியல் மாற்றம் ஒன்று ஏற்படவில்லை. மக்கள் அரசியல்வாதிகளுக்கு அடிமையாகத்தான் இருந்தார்கள். 2022 ஜூலை மாதம் 9ஆம் தேதி வரை மக்கள் அவ்வாறு தான் இருந்தார்கள். முதல் தடவையாக இலங்கை மக்கள் போராடி, ஜனநாயக ரீதியாக போராடி, அமைதியான முறையிலே போராடி இந்த ஊழல் நிறைந்த சிஸ்டத்திற்கு எதிராகவும் ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் வெற்றி பெற்றார்கள். இந்த வெற்றியானது இலங்கை மக்களுக்கு ஒரு புதுவித உணர்வினை வழங்கி இருக்கின்றது. எம்முடைய நாட்டினை எங்களால் கட்டியெழுப்ப முடியும் என்கின்ற ஒரு புதுவித உணர்வினை இலங்கை மக்களுக்கு வழங்கி இருக்கின்றது. 74 வருடங்களாக பெற்றுக்கொள்ளாத ஒரு வெற்றியினை மக்கள் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான, ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கான சக்தியினை மக்கள் பெற்றுள்ளார்கள். எனவே இப்பொழுது இவ்வாறான அடக்குமுறைகளினால் எந்தவித பயத்தையும் மக்கள் மீது திணிக்க முடியாது. ஆர்ப்பாட்டக்காரர்களை கைது செய்வதனால் இந்த மக்களினுடைய எழுச்சியை கட்டுப்படுத்த முடியாது. இந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் இனி ஓயப்போவதில்லை. இலங்கையிலே ஊழலற்ற முழுமையான ஒரு அரசியல் மாற்றம் வரும் வரை இந்த அறகலைய முடியப் போவதில்லை. மக்களாகிய நீங்கள் இதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் முன்னே வீடியோவிலே தெளிவாக கூறியிருந்தேன், இனி ஆர்ப்பாட்டங்களினதும் போராட்டங்களினதும் வடிவம் மாறுபடும் என்று. அதாவது காலிமுகத்திடத்தை மையமாக கொண்டு எந்த ஒரு ஆர்ப்பாட்டங்களும் இனி முன்னெடுக்கப்படுவதில்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் காலிமுகத்திடல் அல்ல. எதிர்காலத்திலே ஊழலற்ற ஒரு முறையான சிஸ்டம் சேஞ்ச் ஒன்றினை உருவாக்குவதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய இலக்காகும். எனவே இதன் அடிப்படையில் இன்று கொழும்பில் பல பிரதேசங்களில் ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தொழிற்சங்கங்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் பல அமைப்புகளும் பல நிறுவனங்களும் இந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். அரசு அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் கைதுகளுக்கு எதிராகவும் நாட்டிலே விரைவாக ஒரு தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சிஸ்டத்தினூடாக, அதாவது சிஸ்டத்தின் வழியாக சென்று இந்த சிஸ்டம் சேஞ்சினை ஏற்படுத்துவதுதான் தற்போதைய மக்கள் எழுச்சியினுடைய புதிய வடிவமாகும். இதற்காகத்தான் அடுத்த தேர்தலை இலக்காக கொண்டு பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனவே நாம் தொடர்ந்தும் எமது உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக போராடுவோம். இந்த நாட்டினை மீட்டெடுப்பதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம். நன்றி, வணக்கம்.